Hi hello welcome to our channel Dhana with Kavi. Chitra Pournami அன்னைக்கு கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அந்த vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவில் கொஞ்சம் சக்தி வாய்ந்த கோயிலாம், அதனால தான் அந்த கோவிலுக்கு போயிருந்தோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். நிறையா நியூ வீடியோஸ்லாம் போடுவோம். எந்த மாதிரி வீடியோஸ் போடணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
ஆமாங்க, தனா சொன்ன மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் தான். சக்தி வாய்ந்த கோவிலை விட எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான கோவில்னு சொல்லலாம். ஏன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த ஏரியாவில் தான் இருந்தேன். இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இது எங்கே இருக்குன்னா நேதாஜி நகர், அதாவது ஐஓசின்றது தண்டையார்பேட்டை வண்ணார்பேட்டை அந்த சரௌண்டிங்கில் வரும் நேதாஜி நகர். அங்கே இருக்கிற கோவில் தான் இது, முருகர் கோவில். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோவில், ஸ்பெஷலான கோவில். நான் வருஷ வருஷம் எந்த ஊரில் எங்கே இருந்தாலும் சரி இந்த திருவிழாவை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன் எப்போவுமே. தீபாவளி, பொங்கல் இதெல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த திருவிழாவும் எங்களுக்கு இருக்கும். அங்கே இருக்கும்போது அந்த டைம் புது ட்ரெஸ்ஸு, மணி, கம்பல் எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க வீட்டில். அதுவே ஒரு மாதிரி ஸ்பெஷலாக போயிட்டுருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த கோவில் வந்து ஒரு 57 வருஷமாக இந்த திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது. காவடி தூக்கிறதுக்கு குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாமல் இருக்கவங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்க, இவங்களாம் வந்து இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டு அது நடந்ததுமே 3 வருஷம் 5 வருஷன்ற கணக்கில் காவடி தூக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த கோவிலோட ஸ்பெஷலும் கூட. நான் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நாளுக்கு நாள் காவடி அதிகமாகிட்டு தான் போகுதே தவிர கம்மியான மாதிரி எனக்கு தெரியல. அதனால தான் தனாவையும் சேர்த்து அழைச்சிட்டு வந்திருக்கேன் இந்த கோயில் திருவிழாவுக்கு இந்த வருஷம் நான்.
இந்த கோவிலுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். கவிதா அழைச்சிட்டு வந்தாங்க. நான் ஊர்லெல்லாம் திருவிழாலாம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன். ஊர்லேயும் பால் குடம், காவடி, வேல் அதெல்லாம் எடுப்பாங்க. ஆனால் இங்கே அதிகமாகவே அந்த வேல் குத்துறதெல்லாம் அதிகமாகவே பண்ணாங்க. அதுவும் வாயில் குத்திருந்தாங்களா, நான் அதை பார்க்கும்போது வாயில் குத்திட்டு இந்த சைடும் அந்த சைடும் இப்படி அந்த பெரிய வேல் வச்சு ஆடினாங்க. அதை நான் பார்க்கும்போது எனக்கு அந்த வாயிலேருந்து கிழிஞ்சிட போதோ அப்படின்னு சொல்லி தான் பயந்துகிட்டே இருந்தேன். அவங்க அந்த பக்தியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி இப்படி ஆடுறாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதையே தான் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் நல்லா இருந்தது, கோவில் நல்லா இருந்தது, சாமி கும்பிட்டோம்.
ஆமாம், தனா கொஞ்சம் பயந்து தான் இருந்தாங்க. இந்த வேல் குத்திட்டு அவங்க சாமி ஆட்டுறதெல்லாம் பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் பயந்து தான் நின்றுட்டு இருந்தாங்க. சில நேரத்தில் வீடியோ எடுக்க கூட அவங்க நிறைய நேரம் மறந்துட்டாங்க அந்த பயத்துலேயே. அதுவும் இல்லாமல் ஆதிவும் கொஞ்சம் அழுதுகிட்டே வேற இருந்தான். அவனுக்கு அந்த வெயில் தாங்க முடியல போல இருக்குது, அதனால் கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தான். ஸோ அதனால் நாங்கள் பார்த்த வரைக்கும் சாமி தரிசனம்லாம் பண்ணிட்டோம் முன்னாடியே. நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டு காவடி கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த கோவிலுக்கு நீங்கள் யாராவது முன்னாடியே போயிருக்கீங்களா? இல்லைன்னா இந்த கோவிலை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், Thanks for வாட்சிங்.